வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப பழமையான, ஆனா இன்னைக்கும் ரொம்பவே யோசிக்க வைக்கிற ஒரு தமிழ் சிந்தனைய பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். அதாவது நம்மளோட எதிர்ப்புகள், பகை உணர்ச்சிகள் இதையெல்லாம் எப்படி சரியா புரிஞ்சுக்கிறதுங்கிற விஷயம்தான்.
திருக்குறள்ல வர ஒரு முக்கியமான கருத்து இது.
ஆமா, பகைத்திறந்தெரிதல் அப்படிங்கிற அதிகாரம். பகையோட தன்மை, அதோட பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது.
கரெக்ட். அந்த பகையோட ஆற்றலை தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லலாம்.
சரி, இந்த யோசனையோட ஆழம் இன்னைக்கு இருக்கிற நம்ம வாழ்க்கைக்கு இது எப்படி உதவலாம்? அத பத்தி கொஞ்சம் பேசி பார்க்கலாமா?
கண்டிப்பா. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
முதல்ல இந்த பகைத்திறந்தெரிதல், பகையோட தன்மைய தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்றீங்க. இது ஏன் இவ்ளோ முக்கியம்? எதுக்கு நாம ஒரு எதிர்ப்பையோ ஒரு பகையையோ இவ்ளோ ஆழமா புரிஞ்சுக்கணும்? சும்மா எதிர்த்து நிக்கிறது பத்தாதா?
இல்ல, இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது சும்மா யார் எதிரின்னு பாக்குறது மட்டும் இல்ல.
ஓஹோ.
அந்த பகைக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு, அதோட குணம் என்ன, அதோட ஆழம் என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்றது.
சரி.
ஒருத்தரோட பலம், பலவீனம், அவங்க நோக்கம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி பகையோட தன்மையும் அதன் வலிமையையும் ஆராயணும். இது வெறும் கோபத்தோட பாக்குறது இல்ல, ஒரு ஒரு வியூகம் மாதிரி.
வியூகமா? புரியுது. சதுரங்கம் விளையாடுற மாதிரி சொல்றீங்களா? எதிராளி ஏன் அப்படி நகர்த்துறாங்கன்னு யோசிக்கிறது.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். அவங்களோட பலம் என்ன, அவங்களுக்கு எங்கிருந்து துணை வருது, அவங்களோட வலிமை என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது.
சரி, இதுல இப்போ ஒரு நவீன பார்வை இருக்கு இல்லையா, பகைவரை நண்பராக்குங்கள் அப்படின்னு.
சரி.
அதுவும் பேசப்படுது.
பகையோட தன்மையை புரிஞ்சுக்கிறதுக்கும் பகைவரை நண்பராக்குறதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? இது எப்படி சாத்தியம்? அந்த நண்பராக்குங்கள் பார்வை திருக்குறள்ல நேரடியா இருக்கா, இல்ல இது ஒரு பிற்கால சிந்தனையா? இதுல ஒரு நுட்பம் இருக்கு. நீங்க பகையோட மூல காரணத்தை, அதோட திறத்தை, அதாவது தன்மைய உண்மையிலே ஆழமா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த பகைய குறைக்கவோ இல்ல அந்த உறவையே மாத்தி அமைக்கவோ கூட சில வழிகள் தெரிய வரலாம்.
அப்படியா?
திருக்குறள் நேரடியா நண்பராக்குங்கள்னு சொல்லல. ஆனா பகையோட தன்மைய சரியா தெரிஞ்சுக்கிட்டா தேவையில்லாத பெரிய சண்டைகளை தவிர்க்கலாம்னு அது வழிகாட்டுது.
ஓ, அப்போ அந்த புரிதல் ஒரு நல்லிணக்கத்துக்கு வழிவகுக்கலாம்னு சொல்றீங்க.
சில சமயங்கள்ல ஆமா, அந்த புரிதல் ஒரு சமாதான பாதைய காட்டலாம்.
அப்போ சரி, நம்ம அன்றாட வாழ்க்கையில இதை எப்படி பார்க்கலாம்? ஏன்னா எல்லா எதிர்ப்புகளையும் சரி செஞ்சு எல்லாரையும் நண்பராக்க முடியுமான்னு தெரியலையே. நடைமுறையில இது கொஞ்சம் கஷ்டமா தெரியுதே.
உண்மைதான். எல்லா சூழ்நிலைக்கும் இது அப்படியே பொருந்தும்னு சொல்ல முடியாது, நிச்சயமா.
ஆமா, சில கருத்து வேறுபாடுகள், எதிர்ப்புகள் ரொம்ப ஆழமா இருக்கும்போது அதோட தன்மையை அறிஞ்சா மட்டும் போதுமா?
என்ன, அதோட பலம் என்ன, பலவீனம் என்னன்னு யோசிக்கணும்.
சரி.
அந்த எதிர்ப்போட ஏன் அப்படிங்கறத புரிஞ்சுக்க முயற்சிக்கும் போது பல சமயங்கள்ல நேரடி மோதலை விட சிறந்த, இன்னும் சொல்லப்போனா நுட்பமான தீர்வுகளை கண்டுபிடிக்க முடியும்.
ஓ, ஓ, புரியுது. இது உறவு சிக்கல்களை கையாள ஒரு புத்திசாலித்தனமான வழியா?
ஆமா, சின்ன படையா இருந்தாலும் அதை அலட்சியப்படுத்தக்கூடாதுன்னு கூட திருக்குறள் சொல்லுது. அதனால அதை சரியா புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆஹா, இன்னைக்கு நாம பார்த்த இந்த பகைத்திறந்தெரிதல்ங்கிற திருக்குறள் கருத்து ஒரு எதிர்ப்பு வரும்போது அதோட தன்மைய, அதோட ஆழம், காரணம், பலம் இதையெல்லாம் அறிஞ்சுக்கிறது எவ்ளோ முக்கியம்னு நல்லா உணர்த்துது.
ஆமா.
அது மூலமா நேரடி மோதலை தாண்டி சில சமயங்கள்ல சிறந்த தீர்வுகளை நோக்கி போக முடியும்.
கரெக்ட். இது கடைசியா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வியை எழுப்புது. உங்களுக்கு ஒரு சவால் அல்லது ஒரு எதிர்ப்பு வரும்போது உங்களோட முதல் ரியாக்ஷன் என்னவா இருக்கு? உடனே எதிர்த்து சண்டை போடணும்னு தோணுதா?
பொதுவா அப்படிதான் தோணும்.
இல்ல ஒரு நிமிஷம் நின்னு அந்த எதிர்ப்பின் திறத்தை, அதோட தன்மையை ஆராய்ஞ்சு பார்த்தா அது உங்களுக்கு புது வழிகளை காட்ட வாய்ப்பு இருக்கா?
யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
பகையின் தரத்தை, தன்மையை தெரிஞ்சுக்கிறது நீங்க பிரச்சனைகளை அணுகுற விதத்தை எப்படி மாத்தலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.